ஒபிசிட்டி, நாம் குண்டாகிறதுல நம்ம உடம்புல இருக்கிற சில ஹார்மோன்களுக்கும் முக்கிய பங்கு இருக்கு. நம்ம கணையம் சுரக்கும் இன்சுலின், குளுக்கோகன், அமைலின், வயிறு இந்த பேங்க்ரியாட்டிக் கிளாண்டில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் செல் சுரக்கிற கிரெலின், அடிப்போஸ் திசுக்கள் சுரக்கிற லெப்டின், அட்ரினல் சுரப்பி சுரக்கிற கார்டிசால், மூளை நரம்பு மண்டலம் இது சுரக்கிற நியூரோபெப்டைடு ஒய், நம்ம சிறுகுடலுடைய கடைசி பகுதியிலையும் பெருகுடலுடைய ஆரம்ப பகுதியிலையும் இருக்கிற ஒரு சிறப்பு செல்கள், அந்த செல்கள் சுரக்கிற பெப்டைட் ஒய் GLP-1ன்னு சொல்லப்படுற ஒரு குளுக்கோகன், பெண்களுக்கு கருப்பை நாளங்கள் சுரக்கிற ஈஸ்ட்ரோஜன், குடல் நாளங்கள்ல இருக்கிற கோலிசிஸ்டோகைனின், இந்த மாதிரி பல ஹார்மோன்கள் நம்ம உடம்பை குண்டாக்குறதுல வேலை செய்யுது. ஏன் அப்படின்னா மனிதனுக்கு வளர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். பஞ்சம் வந்தால் அவனோட உடம்பு ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்துரும் அப்படின்றதுனால நம்ம உடம்பை எப்பயுமே வளர்க்குறதுல இந்த அத்தனை ஹார்மோன்களும் ரொம்பவும் ஆர்வமாக இருந்து வளர்த்துக்கிட்டே இருக்கு. இந்த அத்தனை ஹார்மோனும் சேர்ந்து தான் நாம் சாப்பிட்ற சாப்பாடை எனர்ஜியாக எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, மிச்சம் இருக்கிற சர்க்கரையை எப்படி நம்ம உடம்புல சேர்த்து வைக்கிறது, அதை எப்படி எந்த நேரத்தில் சுரக்க வைக்கிறது, நம்மளுக்கு எப்போ பசியை தூண்டுறது, எப்போ பசியை அடக்கிறது, இது மாதிரி உணவு, செரிமானம், சக்தி வெளியேற்றம் இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் இந்த அத்தனை ஹார்மோனும் ஹேண்டில் பண்ணுது. மூளை தான் நம்ம உடம்புடைய கட்டுப்பாட்டு மையம். இதுதான் இந்த அத்தனை ஹார்மோன்களையும் சரியான சமிஞ்சைகள், சரியான கட்டுப்பாடுகள், சரியான கட்டளைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு எல்லா ஹார்மோனையும் சிறப்பாக வேலை செய்ய வைக்குது. அத்தனை ஹார்மோன்களும் மூளையில் இருக்கிற ஹைப்போதாலமஸ் பகுதியுடைய ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்படுது. இந்த அத்தனை ஹார்மோன்களும் ஹைப்போதாலமஸோட சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியாமல் ஏதாவது ஒரு விஷயம் தடைப்பட்டாலோ அல்லது பிரேக் ஆனாலோ அது என்ன ஆகுது அப்படின்னா அதோடைய தகவல் பரிமாற்றத்தில் ஒரு குழப்பம் அடைஞ்சு நம்ம உடம்பு பிரச்சனைக்கு ஆரம்பமாயிருது. பசி அதிகமாகுது, இல்லை பசியே இல்லாமல் போகுது, இல்லைனா உடலில் நிறைய வியாதிகள் வருது, தொற்றா நோய்களுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருது. இந்த ஹைப்போதாலமஸோட இந்த அத்தனை ஹார்மோன்களும் சரியான தகவல் பரிமாற்றம் செய்ய முடியாமல் போகும்போது குறிப்பாக நம்ம பாதிக்கப்படுறது பசி. பசி அதிகமாகிக்கிட்டே இருக்குது. பசி அதிகமாகிட்டே இருக்கிறதுனால நம்ம அதீத உணவு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அதீத உணவு சாப்பிட்றதுனால நம்ம குண்டாயிடுறோம். இந்த அதீத உணவுல நம்மளை ரொம்பவும் குண்டாக்குறதுல முக்கியமான காரணி மாவு சத்து நிறைந்த உணவு. அதோடு சேர்ந்து இந்த ஹார்மோன்களுடைய குளறுபடிகளும் நம்மளை குண்டாக்கிக்கிட்டு இருக்கு. இது அத்தனைக்கும் தீர்வு Paleo diet.